கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களே, இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் உங்களை வாழ்த்துகிறேன். Jesus Christ Holy Ministry மூலமாய் உங்களை சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி அடைகிறேன். இந்த நாள் நாம் பார்க்க போகிறது என்னவென்றால், வேதத்தின்படி முடிவு எப்பொழுது வரும்? இயேசு கிறிஸ்து சொன்ன அந்த பெரிதான நாள் எப்பொழுது சம்பவிக்கும்? ஆம், இயேசு சொல்லியிருக்கிறார் முடிவு எப்பொழுது வரும் என்று. இயேசு சொன்ன காரியங்களை எல்லாம் நாம் சிந்தித்து பார்க்க வேண்டும். மத்தேயு 24ஆம் அதிகாரத்தில் 6வது வசனத்தில் சொல்லியிருக்கிறார், யுத்தங்களையும் யுத்தங்களின் செய்திகளையும் கேள்விப்படுவீர்கள், கலங்காதபடி எச்சரிக்கையாயிருங்கள், இவைகளெல்லாம் சம்பவிக்க வேண்டியதே, ஆனாலும் முடிவு உடனே வராது. இன்றைக்கு அந்த அவனமாய் நாம் எல்லாவற்றையும் கேள்விப்பட்டு கொண்டிருக்கிறோம். யுத்தங்களை பற்றியும் யுத்தங்களின் செய்திகளை பற்றியும் நாம் கேட்டுக்கொண்டிருக்கிறோம். இன்றைக்கு அந்த காலகட்டத்தில் நம்ம வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். பூமி அதிர்ச்சிகளும் உண்டாகி கொண்டிருக்கிறது, பஞ்சங்களும் கொள்ளை நோய்களும் நடந்து கொண்டிருக்கிறது. ஆம், கொரோனா வந்தது. கொரோனா காலத்தில் எல்லாரும் பயந்து போனார்கள். எல்லாரும் பயந்து ரூம்ல அடைக்கப்பட்டும் கொள்ளை நோய்கள், அதைவிட பெரிதான கொள்ளை நோய்கள் இனி வரும் காலங்களிலும் வரலாம். பஞ்சங்கள் உண்டாகலாம். கர்த்தருடைய வார்த்தை ஒன்றும் அழிந்து போகக்கூடிய காரியம் ஒரு வார்த்தையும் இல்லை. ஆம் என்றும் ஆமேன் என்றும் நிறைவேறத்தக்கவைகள். கர்த்தர் மெய்யாகவே மெய்யாகவே விபன்னமான வார்த்தைகளை நமக்கு சொல்லி இருக்கிறார். அதெல்லாம் ஒரு எழுத்தாய்களும் ஒரு உறுப்பாய்களும் வீணாய் போகாது, எல்லாமே நடந்தேறும். ஆம், இயேசு சொல்லியிருக்கிறார், யுத்தங்களையும் யுத்தங்களின் செய்திகளையும் கேள்விப்படுவீர்கள், கலங்காதீர்கள், முடிவு உடனே வராது. என்றும் அவனமாய் ராஜ்யத்துக்கு விரோதமாய் ராஜ்யம் எழும்பிக் கொண்டிருக்கிறது. ஒவ்வொரு ராஜ்யத்திலும் ஜனங்கள் யாரு யாரு யார் மேல போர் தொடுப்பார்கள் என்று தெரியாது, விவிதமாய் கலந்து பேசி கொண்டிருக்கிறார்கள். அரபு நாடுகளெல்லாம் ஒன்றாகி கொண்டிருக்கிறது. இஸ்ரவேலுக்கு விரோதமாய் ஜனங்கள், இஸ்ரவேலுக்கு விரோதமாய் ராஜ்யங்கள் எழும்பிக் கொண்டிருக்கிறது. இவ்விதமான காலகட்டத்தில் நாம் இருக்கிறோம். ஆனால் இதான் முடிவு, அந்த நிலைமைக்கு நீங்கள் போகாதீங்க. முடிவு உடனே வராது.
இதெல்லாம் நடக்கும்போது உடனே முடிவு வந்துருச்சுன்னு ஜனங்க சொன்னாலும் நீங்கள் நம்பாதீங்க. நீங்கள் வசனத்தை பாருங்க. வசனம் என்ன சொல்லுதுன்னா, மத்தேயு 24ஆம் அதிகாரத்தில் 14வது வசனத்தில், ராஜ்யத்தினுடைய இந்த சுவிசேஷம் பூமி எங்கும் உள்ள சகல ஜாதிகளுக்கும் சாட்சியாக பிரசங்கிக்கப்படும், அப்பொழுது முடிவு வரும். ஆம், இதான் சகல ஜனங்களுக்கும் ராஜ்யத்தினுடைய இந்த சுவிசேஷம் பூமி எங்கும் உள்ள எல்லா ஜனங்களுக்கும், பூலோகத்தில் எல்லாருக்கும், பூலோகம் எங்கும் உள்ள ஜனங்களுக்கும் இந்த வார்த்தைகளை சாட்சியாக பிரசங்கிக்கப்படணுமா? அப்போதுதான் முடிவு வருமா? ராஜ்யத்தினுடைய இந்த சுவிசேஷம் பூலோகம் எங்கும் உள்ள சகல ஜாதிகளுக்கும், சகல ஜாதிகளுக்கும், இவர்களுக்கு தான் அப்படின்னு கிடையாது. பூலோகம் பூமியில இருக்கிற எல்லா ஜனங்களுக்கும் கர்த்தருடைய வார்த்தை கடந்து போகணும். இயேசு அதை தான் சொல்லிட்டு போயிருக்காரு. கர்த்தருடைய வார்த்தை, கர்த்தருடைய வசனங்கள், கர்த்தரை அறிகிற அறிவு எல்லா ஜனங்களுக்கும் உண்டாகணும். சுவிசேஷத்தை நாம் அறிவிக்கணும். இதெல்லாம் அறிவிக்கப்படும் போது முடிவு வருமா? இதெல்லாம் அறிவிச்சாங்களா இல்லையா? இதெல்லாம் நிறைவேறி கொண்டிருக்கிறதா? ஆம், எல்லா இடங்களிலும் இன்று சுவிசேஷம் அறிவிக்கப்பட்டு கொண்டிருக்கிறது. முன்பு போல அல்ல. எல்லா இடத்திலும் நம்முடைய கரத்திலே நமக்கு சுவிசேஷத்தை நாம் பார்த்து கொண்டிருக்கிறோம். இயேசுவின் வார்த்தையை கேட்டுக்கொண்டிருக்கிறோம். நம்ம வீடுகளுக்குள்ளவே கர்த்தருடைய வார்த்தை கடந்து வந்து கொண்டிருக்கிறது. எல்லா இடங்களிலும் சுவிசேஷம் போய்கொண்டிருக்கிறது. அப்போ முடிவு வந்துடுச்சா? இல்லை, இன்னும் அநேக ஜனங்கள் உண்டு. அநேக ஜனங்களுக்கு எல்லாருக்கும் கர்த்தருடைய வார்த்தை கடந்து போகணும். எல்லா ஜனங்களுக்கும் கர்த்தருடைய வார்த்தை சொல்லப்படணும், சாட்சியாய் அறிவிக்கப்படணும். பிற்பாடு என்ன நடக்கும்? வாசிக்கலாம். மத்தேயு 13ஆம் அதிகாரத்தில் முடிவு எப்பொழுது உண்டாகும் என்று மத்தேயு 13:39 சொல்கிறது, அறுப்பு உலகத்தின் முடிவு. இப்போது அறுப்பு காலம்தான். அறுப்பு காலத்துல தான் முடிவு உண்டாகும். அதான் இயேசு சொன்னாரு, அறுப்பு அதிகமாக இருக்கிறது, எஜமான் கிட்ட நீங்க வேண்டிக்குங்க அறுப்புக்கான வேலையாட்களுக்கு என்று. கடைசி காலத்துல அறுவடை செய்யக்கூடிய ஆட்கள் தேவை. ஏன்னா நிறைய அறுவடைகள் நமக்கு உண்டு. கர்த்தருடைய ராஜ்யத்தின் புத்திரர்கள் நிறைய பேர் இருக்கிறார்கள்.
அந்த அறுவடை காலத்துல தான், அந்த அறுவடை நேரத்துல தான் முடிவு உண்டாகும். எல்லா கதிர்களையும் அறுத்து களஞ்சியத்தில் சேர்க்கப்படணும். எல்லா கதிர்களும் அறுவடை செய்யப்பட்டு களஞ்சியத்தில் சேர்க்கப்படும் போது முடிவு வருமா? ஆம், நாம அந்த அறுவடைக்காக காத்திருக்கிறவர்களாக இருக்கணும். அந்த களஞ்சியத்தில் சேர்க்கப்படுகிறவர்களாக நாம் இருக்கணும். அப்பதான் நாம் கர்த்தருடைய புத்திரர்களாக இருக்க முடியும். தேவனுடைய ராஜ்யத்தின் புத்திரர்களாக நாம் காணப்பட முடியும். இந்த அறுவடையை அறுக்கிறவர்கள் யார் என்றால் தூதர்கள், தேவ தூதர்கள். அறுக்கிறவர்கள் தேவ தூதர்கள். அப்போ அவர்கள் நம்மை அறுக்கும் பொழுது அந்த அறுக்கிற அந்த அறுவடையில நாம களஞ்சியத்துல நம்மளை கொண்டு போய் சேர்க்கப்படுபவர்களாய் நாம் காணப்பட வேண்டும். ஆம், அதான் முக்கியமானது. அறுப்பு காலத்துக்கு முன்பாக முடிவு வராது. சுவிசேஷம் பூமி எங்கும் அறிவிக்கப்படாமல் முடிவு வராது. முடிவு எப்பொழுது வரும்? பூமி எங்கும் சுவிசேஷம் அறிவிக்கப்பட வேண்டும். இந்த பூலோகம் முழுவதும் கர்த்தருடைய வார்த்தைகள் சொல்லப்பட வேண்டும். எல்லா ஜனங்களுக்கும் கர்த்தருடைய வார்த்தை அறிவிக்கப்பட வேண்டும். பிற்பாடு அறுவடை காலம். இந்த அறுவடை காலத்துல முடிவு உண்டாகும். அறுக்கப்பட்டு விதைகளை களஞ்சியத்தில் சேர்ப்பது போல கர்த்தர் நம்ம எல்லாரையும் கூட்டி சேர்த்து அவருடைய களஞ்சியத்தில் நம்மை கொண்டு போய் வைப்பார். அவருடைய களஞ்சியம் எது? அதான் சியோன் மலை. அதான் புதிய வானத்தையும் புதிய பூமியும் கர்த்தர் நமக்கு படைத்து அந்த புதிய வானத்திலும் அந்த புதிய பூமியிலும் கர்த்தர் நம்மை கொண்டு போய் சேர்ப்பார். அதான் அறுவடைக்கான காலங்கள். அப்பொழுதுதான் முடிவு வரும். அதற்கு முன்பாக தான் முடிவு வரும். புதிய வானத்தையும் புதிய பூமியும் கர்த்தர் உருவாக்குவதற்கு முன்பாக தான் முடிவு வரும். நம்ம எல்லாரும் களஞ்சியத்தில் சேர்க்கப்படணும். இதெல்லாம் நடக்கணும். ஆகையால நாம இப்ப என்ன செய்யணும் என்றால், வாசிக்கலாம். லூக்கா 21, லூக்கா 21ஆம் அதிகாரத்தில் 36வது வசனத்தில், ஆகையால் இனி சம்பவிக்க போகிற இவைகளுக்கெல்லாம் நீங்கள் தப்பி மனுஷகுமாரனுக்கு முன்பாக நிற்க பாத்திரவான்களாக எண்ணப்படுவதற்கு எப்பொழுதும் ஜெபம் பண்ணி விழித்திருங்கள். ஆம், நாம் என்ன செய்யணும் என்றால், இவையெல்லாம் சம்பவிக்க போகிறது. எதுவெல்லாம் சம்பவிக்க போகிறது? சிலர் நம்மை வஞ்சிப்பார்கள், இதோ இயேசு இங்கே இருக்கிறார் என்பார்கள். சிலர் அற்புதங்கள் அடையாளங்கள் அங்கு நடந்து கொண்டிருக்கிறது, இதோ இதான் இயேசு கிறிஸ்து சொல்வார்கள். சிலர் 23ஆம் தேதி இயேசு வருகிறார், செப்டம்பர் 24ஆம் தேதி இயேசு வரப்போகிறார், இதான் இயேசுவே எனக்கு சொன்னார், ஆம் எனக்கு அடையாளங்களை காண்பித்தார், இவருமே சொல்வார்கள். கொள்ளை நோய்கள் வரலாம், பஞ்சங்கள் வரலாம், ஆபத்துகள் வரலாம், பொல்லாங்கன் நம்மை வஞ்சிக்கலாம், கள்ள தீர்க்கதரிசிகள் எழும்பி நம்மளை வஞ்சிக்கலாம். நிக்கோலா மதஸ்தர் வந்து நம்மை அவர்களுடைய உபதேசத்தில் நம்மை அவர்களுடைய உபதேசத்தினால் நம்ம வஞ்சிக்கப்படலாம். சுய உபதேசங்கள் அநேகம் எழும்பலாம். தெரிந்து கொள்ளப்பட்டவர்களையும் அவர்கள் வஞ்சிக்கலாம். இவைகளிலிருந்து இனி சம்பவிக்க போகிற இவைகளெல்லாம் இனி சம்பவிக்கும். இவைகளிலிருந்து நாம தப்பி மனுஷகுமாரனுக்கு முன்பாக நிற்க பாத்திரவான்களாய் எண்ணப்படுவதற்கு எப்போதும் ஜெபம் பண்ணி விழித்திருங்கள் என்று வசனம் சொல்கிறது. நம்மை எச்சரிக்கிறது. நாம் செய்ய வேண்டிய காரியங்களை நாம் செய்யும் பொழுது முடிவில், இந்த உலகத்தின் முடிவில், இயேசு கிறிஸ்துவின் வருகையில் நாம் காணப்படுவோம். எவ்வண்ணமாய் இயேசுவை எதிர்நோக்கி போகிறவர்களாய், இயேசுவோடு கூட நம்ம இணைந்து நடக்கிறவர்களாய் நாம் காணப்படுவோம். ஆம், எனக்கு பிரியமானவர்களே, இனி சம்பவிக்க காரியங்களை குறித்து, இந்த உலகத்தின் காரியங்களை குறித்து, இந்த கள்ள உபதேசங்களை நம்பி நீங்கள் கலக்கமடையாதபடி, நீங்கள் கலங்காதபடி கர்த்தர் இந்த நாளில் உங்கள் இருதயத்தை தேற்றி கொண்டிருக்கிறார். ஆகையால் நீங்கள் இன்னும் ஆவிக்குரிய ஜீவியத்தில் பலப்பட்டு உன்னதத்தின் பலத்தினால் நிரப்பப்பட்டு எப்போதும் ஜபம் பண்ணி விழித்திருங்கள். கர்த்தர் முன்பாக நிற்கிற பாத்திரவான்களாய் நாம் காணப்படணும். ஆம், அதான் நமக்கு முக்கியமானது. கர்த்தருக்கு நாம் அவர் முன்பாக நிற்கணும். மனுஷகுமாரன் வரும்பொழுது, இயேசு கிறிஸ்து வரும்பொழுது அவர் முன்பாக நிற்க பாத்திரவான்களாய் நாம் இருக்கணும். நாம் தகுதி உள்ளவர்களாய் இருக்கணும். ஆகையால நம்மை இன்னும் தகுதிப்படுத்தி கொண்டு, இன்னும் வேதத்தில் நாம் இன்னும் அறிந்து கொண்டு, இன்னும் காரியங்களை எல்லாம் இயேசுவின் காரியங்களை தெரிந்து கொண்டு நாம் விழித்திருந்து ஜெபம் பண்ணும்போது நிச்சயமாகவே நமக்கு கர்த்தர் எல்லா காரியத்தையும் அறிவிப்பார். ஆகையால இந்த நாளில் நடக்கிற காரியங்களை குறித்து நீங்கள் கலக்கம் அடையாதபடி, முடிவு எப்போது வரும் என்று நீங்கள் கலங்காதபடி, இதான் முடிவு, இன்றுதான் முடிவு என்று சொன்னாலும் நீங்கள் நம்பாதபடி, நீங்கள் வசனத்தின்படி நடக்கிறதா என்று பார்த்து அறிந்து நீங்கள் விழித்திருக்கிறவர்களாய் காணப்படுங்கள். அப்போது ஒருவரும் நம்மை வஞ்சிக்க முடியாது. வசனத்தை அறிந்திருக்கிற நம்மை யாராலும் வஞ்சிக்க முடியாது. ஆகையால் தான் வசனத்தை நன்றாய் கற்றறிந்து வசனத்தின்படி நடந்து அதை கை கொண்டு விழித்திருந்து ஜெபம் பண்ணுங்கள். கர்த்தருடைய வருகையில நாம் எல்லாரும் காணப்படுவோம்.